Welcome to Vikshi channel. இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
பேஸ் ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, மீடியம் சைஸான புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, 6 தக்காளி வச்சுருக்கேன். நான் 6 தக்காளியில் 2 தக்காளி எடுத்து புளி தண்ணியிலே நல்லா போட்டு கையால் ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். ஸ்மாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு தக்காளியோட தோல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்கும். ஸோ அதை அப்படியே வச்சிருக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, மிக்சி ஜாரில் மீதி இருக்க 4 தக்காளியை கட் பண்ணி போட்டுட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், மிளகாத்தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் சின்ன வெங்காயத்தை ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணியில் ஆல்ரெடி டொமேட்டோ வந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த தோல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து நம்ம அதையும் வந்து இந்த வெங்காயத்துக்குள்ளேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். ஸோ இதை வதக்குறது தான் மீன் குழம்புக்கு நல்ல ருசியை கொடுக்கும். அதுக்கு நல்ல ஒரு ஸ்டார்டிங் நல்ல பேஸ் ஆகும். இதை நல்லா வதக்கி எடுக்கிறோம். ஸோ நல்ல ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா அது நல்லா ஸ்மாஷ் ஆகி ஜூஸியாக வர வரைக்கும் நல்லா வதக்குறோம். பண்ணி வச்சுருக்கோம்ல புளி தண்ணியும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நம்ம அந்த குழம்பு கூட ஆட் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். அந்த மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் பேஸ்ட் இருந்ததுன்னா அதையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதையும் அந்த தண்ணியும் நம்ம வந்து குழம்புலேயே ஊற்றுறோம். ஸோ குழம்பு ஊற்றி நல்லா வந்து கலக்கி விடணும். கலக்குனா தான் மசாலா வந்து நல்லா ஓவராலாக அந்த குழம்புல நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபுல் தீ வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். ஸோ ஃபுல் நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம்.
இப்போ நம்ம மூடியை திறந்து குழம்பு திக்கா இருக்கான்னு பார்க்குறோம். குழம்பு திக்கானது கால் மூடி தேங்காவை நான் தனியாக மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கேன். அதை இந்த குழம்போட மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட போகிறோம். நல்லா கலந்து விட்டு 2 கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் போடலாம். ஒரு ஒரு பீஸாக போட ஆரம்பிச்சிடலாம். மீன் போடுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு மீனாக போட ஆரம்பிச்சிட்டோம். இது சங்கரா மீன். இந்த சங்கரா மீனுக்கு இந்த சின்ன சைஸ் சங்கரா மீன் தான். ஸோ அதுக்கு 5 to 7 minutes இருந்தால் போதும். ஸோ 5 to 7 மினிட்ஸ்லேயே மீன் கண்டிப்பாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா மீன் வந்து உடஞ்சி உதிரி உதிரியாக ஆயிடும். ஸோ எல்லா மீனையும் ஒன்றா போட்டுட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லா மீனும் போட்டுட்டு இருக்கோம். இப்போ போட்டு முடிச்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 to 7 minutes கழிச்சு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.
குழம்பு ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சைடில் அப்படியே சாப்பாடும் வேக வச்சு எடுத்துட்டேன். இதுக்கு தாளிக்கிறதுக்காக என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி கருவேப்பிலை போட்டு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை வந்து குழம்புக்கு மேலே ஊற்றுறோம். ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ நம்ம கரண்டி வச்சு இந்த குழம்பு கூட இந்த தாளிக்கிறத மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற மீனெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடஞ்சிடும்.
அவ்வளோதாங்க, நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த மீன் குழம்பு நல்லா வாழை இலையில சூடான சாதம் மீன் வறுவல் வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you.